விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த பசுமை குடில், அதாவது பாலி ஹவுஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய தொழில்நுட்ப வந்து வேளாண் முறையை தான் பத்தி பார்க்க போறோம். இதுல வந்து இந்த பாலி ஹவுஸ், அதாவது இந்த பசுமை குடிலுக்குள்ள வந்து செடி வளர்க்கறதுக்கு எப்படி எவ்வளவு செலவாகும், அது மாதிரி வந்து அரசு கொடுக்குற மானிய திட்டங்கள் என்னென்ன இருக்கு, அது போக வந்து இதை கண்டிப்பா இது அவசியமா, இது லாபம் தருமா அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நீங்க இப்போதான் நம்மளோட சேனலை பாக்குறீங்கன்னா விவசாயம் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் அறிய நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ பசுமை குடில் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஸோ இதை வந்து இங்கிலீஷ்ல வந்து பாலி ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விவசாயிகள் இதை வந்து இது மூலியமா வந்து பயிர்களை வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அது மூலியமாவும் நிறைய லாபங்களையும் ஈட்டுட்டு இருக்காங்க. இந்த பசுமை குடில் வந்து அவசியமா, வேளாண்மைக்கு அவசியமா, இல்ல இதுல போட்டா அதிக லாபம் வருமா அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல. வந்து இந்த பசுமை குடில் அப்படின்னா என்னன்னா, சோ நம்ம நார்மலா வந்து வயல்ல வந்து வேளாண்மை பயிர் உற்பத்தி பண்றதை காட்டிலும் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர், அதாவது ஒரு இது மாதிரி நம்ம கெட்டி பாலி ஹவுஸ் மாதிரி, அதை வந்து பசுமை குடில்னு சொல்லுவாங்க. இதை வந்து கெட்டி நம்ம அதுக்குள்ள வந்து பயிர்களை வந்து உற்பத்தி பண்றதுதான் வந்து இந்த பசுமை குடில். இது வந்து ப்ரொடெக்டட் கல்டிவேஷன் சொல்லுவாங்க. அதாவது நமக்கு அந்த பயிரை வந்து வெளியில இருக்க பூச்சி நோய் தாக்குதல்ல இருந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தி நமக்கு வந்து வளர வைக்கிறது தான் இந்த பசுமை குடில். இதுல வந்து அதிகபட்சமா வந்து காய்கறிகள் வந்து அதிகமா கல்டிவேட் பண்ணுவாங்க. அதாவது காய்கறிகள் வந்து அதிகமா உற்பத்தி பண்ணுவாங்க இந்த பசுமை குடில்ல. இந்த பசுமை குடில்ல அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, வந்து என்ன நன்மைன்னு சொல்லிடுறேன். வந்து நம்ம இப்ப நார்மலா வந்து வயல்ல வந்து நம்ம வந்து பயிரை வந்து உற்பத்தி பண்றப்ப கண்டிப்பா வந்து பூச்சிகள் தாக்கும். அது போக வந்து நமக்கு மழை வெயில் தாக்கம் அதிகமா இருக்கும். சில நேரம் வந்து வெயில் தாக்கம் அதிகமா இருக்கனால செடிகள் வந்து வாடி போக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த பசுமை குடில்ல வராது. ஏன்னா இந்த பசுமை குடில்ல நீங்க ஒரு பில்டிங் மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து பாலி ஹவுஸ் அந்த மெட்டீரியல்ல வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அதுக்குள்ள நீங்க பயிர்களை உற்பத்தி பண்றப்ப உங்களுக்கு மழை வெயில் தாக்கம் இருக்காது. அதே மாதிரி பூச்சி நோய் தாக்குதல் வந்து இந்த பாலி ஹவுஸ்குள்ள இருக்காது. அது போக வந்து இந்த பசுமை குடிலுக்குள்ள நிறைய பைப் லைன்ஸ் அந்த மாதிரி வந்து நிறைய பைப் லைன்ஸ் மூலயமா நம்ம வந்து தண்ணி பாசனம் பண்ணிக்கலாம், நீர் பாசனம் பண்ணிக்கலாம். அதனால தனியா வந்து நீர் பாசனத்துக்கு வந்து ஆட்கள் தேவையில்லை. இதுல பொதுவாகவே வந்து இந்த பசுமை குடில்ல வந்து வேலையாட்கள் வந்து கம்மியாவாங்க. ஸோ உங்களுக்கு அதனால வந்து உற்பத்திக்கான செலவும் வந்து கம்மியாகும். இதெல்லாம் வந்து நம்மளோட பசுமை குடிலோட நன்மைகள். இந்த பசுமை குடில்ல அதிகபட்சமா வந்து விவசாயிகள் வந்து காய்கறிகளை வந்து பயிரிடுவாங்க. ஸோ இதுல லாபம்ங்கிறது வந்து வருமா அப்படின்னா கண்டிப்பா வரும். அதாவது வேளாண் புள்ளியியல் துறை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி பசுமை குடில்ல வேளாண்மை பண்ற விவசாயிகளுக்கு மாதம் ஒரு வருஷத்துக்கு வந்து 8 லட்சம் முதல் 20 லட்சம் வரைக்கும் வந்து லாபம் வந்து கிடைக்குது அப்படிங்கிறத வேளாண் புள்ளியியல் துறை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இது வந்து கண்டிப்பா ஒரு லாபமான ஒரு தொழில் தான் இந்த பசுமை குடில் அமைக்கிறது. இந்த பசுமை குடில்ல நம்ம வந்து நன்மைகள் பார்த்துட்டோம். அதாவது வந்து நமக்கு வந்து வேலை ஆட்கள் கம்மியா தேவைப்படுவாங்க, பூச்சி நோய் தாக்குதல்ல இருந்து கட்டுப்படுத்தும். அதே மாதிரி நம்ம வந்து இன்னொரு ரொம்ப முக்கியமானது, எந்த பயிரனாலும் எந்த காலங்கள்ல வேணாலும் வந்து நம்ம வந்து பயிரிட்டு நம்ம இதுல வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ தக்காளி, கத்திரிக்காய் அதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள்ல மட்டும்தான் வளரும். அப்படிப்பட்ட பயிர்களை கூட நம்ம ஒரு வருடத்துல எல்லா மாதங்கள்லயும் எல்லா காலங்கள்லயும் வந்து நம்ம இந்த பசுமை குடில் மூலியமா உற்பத்தி பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்குள்ள வந்து நம்ம கொடுக்குற அந்த இந்த சூழ்நிலை தான். நம்ம கொடுக்குற தண்ணீர் பாசனம், அதே மாதிரி நம்ம கொடுக்குற அந்த வெப்பமயம் எல்லாமே வந்து நம்ம கொடுக்கறது தான். அதனால வந்து எல்லா பயிரையும் எல்லா காலங்கள்லயும் வந்து நம்ம வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப பெரிய ஒரு அட்வான்டேஜ், அதாவது நன்மை வந்து இந்த பசுமை குடில இருக்குது. இப்போ இந்த பசுமை குடில் அமைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு ஏக்கருக்கு வந்து இந்த பசுமை குடில் அமைக்கிறதுக்கு ரூபாய் 40 லட்சம் வந்து செலவாகும். இதுதான் ரொம்ப பெரிய வந்து பின்னடைவு இந்த டெக்னாலஜிக்கு, இந்த தொழில்நுட்பத்துக்கு. ஏன் சொல்றேன்னா, நார்மலா ஒரு சிறு குறு விவசாயிகள் வந்து 40 லட்சம் அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய தொகையா பார்ப்பாங்க. பெரிய தொகை தான் 40 லட்சம். அவ்வளவு 40 லட்சம் வந்து நம்ம தொகை முதலீடு போட்டு இந்த இது பண்ணணுமா அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா இதுக்கு இந்த மாதிரி வந்து பெரிய விவசாயிகள் வந்து கொஞ்சம் வந்து செலவு பண்றதுக்கு வந்து யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய வயல், பெரிய நிலங்கள் வச்சிருப்பாங்க. பெரிய விவசாயிகள், அதாவது 5 ஏக்கர் 6 ஏக்கர் அந்த மாதிரி நிலங்கள் வச்சிருப்பாங்க. அவங்கள வந்து இந்த மாதிரி 40 லட்சம் வந்து ஒன்ஸ் வந்து முதலீடு பண்ணிட்டு இது பண்ணிடுவாங்க. ஆனா சிறு குறு விவசாயிகள் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. அதனாலேயும் நம்மளோட தமிழக அரசுல இருந்து நிறைய மானிய திட்டங்கள் வந்து இந்த பசுமை குடில் அமைக்கிறதுக்கு வந்து கொடுக்குறாங்க விவசாயிகளுக்கு. இந்த பசுமை குடில் வந்து இந்த 40 லட்சம் நம்ம முதலீடு போட்டு நம்ம இந்த பசுமை குடில் அமைக்கிறது மூலியமா நமக்கு லாபம் வருமா அப்படிங்கிறதுனா கண்டிப்பாக வரும். ஏன்னா வந்து நிரந்தர லாபம் வந்து இந்த பசுமை குடில் மூலியமா நம்ம ஈட்டிக்கலாம். ஏன்னா எந்த பயிரை எந்த காலத்துல வேணாலும் நம்ம பயிரிட்டுக்கலாம். அதே மாதிரி கொஞ்ச இடத்துலயும் நிறைய பயிர்களை வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல், அது போக ரொம்ப முக்கியமான ஆட்கள் தேவை வந்து கம்மியா இருக்கு இந்த பசுமை குடில் அமைக்கிறதுல. அதனால வந்து இந்த பசுமை குடில் வந்து ரொம்ப லாபகரமான ஒரு தொழில்நுட்பம் தான். அதனால இந்த 40 லட்சத்தை வந்து நீங்க 40 லட்சத்தை இது பண்றதுக்கு தமிழக அரசு வந்து மானியமா ஒரு ஏக்கர்ல வந்து 40 லட்சம் செலவாகிறதுல வந்து தமிழக அரசு மானியம் மூலயமா 16.88 லட்சம் வந்து உங்களுக்கு வந்து மானியத்துல கிடைக்கும். இதை வந்து நம்ம எப்படி விண்ணப்பிக்கிறது, நம்ம வந்து எப்படி அதை வாங்கிக்கிறது அப்படின்னா, உங்க பக்கத்துல இருக்க தோட்டக்கலை அலுவலகத்துல போய் சந்திச்சு அவங்க கிட்ட இந்த மாதிரி எங்களுக்கு நிலம் இருக்கு, நாங்க இந்த மாதிரி பண்ண போறோம், பசுமை குடில் அமைக்க போறோம், அதுக்கு வந்து இந்த மானிய திட்டங்கள் வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்க சொன்னீங்கன்னா கரெக்டா உங்களோட நிலத்தை டீட்டெயில் எல்லாமே கரெக்டா இருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வந்து மானியத்தை வந்து தமிழக அரசு இருந்து கிடைக்கும். இதுல அதிகமா வந்து வெள்ளரி உற்பத்தி வந்து அதிகமா பண்ணுவாங்க விவசாயிகள். ஏன்னா வெள்ளரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பயிர் காலம் வந்து 90 நாட்கள், 45 நாட்கள் முதல் வந்து நம்ம அறுவடையை வந்து ஆரம்பிக்கலாம். ஒரு 45 நாட்களுக்கு ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வெள்ளரியோட விலை பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 15 முதல் 45 ரூபா வரைக்கும் வந்து ஒரு கிலோக்கானது இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப லாபகரமான ஒரு தொழில்நுட்பத்துல நம்ம வெள்ளரி வந்து பயிரிட்டு நம்ம விவசாயிகள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி வீடியோக்களுக்கு வந்து நம்ம சேனல்லே வந்து ஒரு பிளேலிஸ்ட் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல வந்து உங்களுக்கு விவசாயம் சம்பந்தமான அனைத்து மானிய திட்டங்கள், வேற அரசு கொடுக்குற மானியங்கள் எல்லாத்தோட வீடியோ, அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும், எப்படி வாங்கணும் அப்படிங்கிற வீடியோக்கெல்லாம் வந்து நான் ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதையும் கண்டிப்பா பாருங்க. உங்களோட விவசாயம் பண்ற நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அனுப்பி விடுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.